பூசிக்கொள்ள ஆசை.
1008 அண்டங்களை அலைக்கால மாத்திரை பற்றி தானவருக்கெல்லாம் தலைவனாக, வீரத்திலே சிறந்தவனாக, ஈரேழு மரண லோகத்தை கரைவனாக, எதிரிகள் என்னை கண்டு ஏங்கி போகை, ஏவலை புரிய தேவன் சாமி திக்கம் பலங்க வெட்கி போகை, முனிவர்கள் முறையிட மும்மூர்த்திகள் வேர்த்து போகை, சந்திர சூரிய சாம்பரமிஸ் வாழ்வு மீது விளக்கை, வருடன் பன்னிர் தெளிக்கை, குபேரன் குண்டினை மறைக்கை, அக்னி நெய் விளக்கேற்றை, யமன் கட்டியம் கூரை, பிரம்மன் பஞ்சாங்கமளிக்கை, அரபரிசு நடனமாலை, ஆதிசேடன் உருவளிக்கை, இந்த பகலவன் கோட்டையை சீர சிறப்புடனே பைரவன் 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 என்று பெயர் பெற்று வந்து வருகிறேன்.
Silence silence silence.
யாரெங்கே?
ஆஹா,
எங்க அக்கால கேக்குறாரப்பா, எங்க அக்கால.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி நீங்க களத்தான் கேட்டு பரபேமானி.
எப்பவுமே காதல் ஒண்ணு கண்ணாடி, அத ஒடிச்சிடாம பாக்குற மாட்டி. என் அக்கா பொண்ணு இல்ல, ஆசை வச்ச பாரு இல்ல, நாங்க ரெண்டு பேரும் இங்க இல்ல, எங்கேயும் போய் கொஞ்சம் இல்ல. அந்த கடவுளை கூட யார் யாரெல்லாம் முகத்தை சேர்த்துக்கிறாங்க. இப்போ பெரிய துரோகம் மனுஷன் சொல்றதுக்கே அசிங்கமாகுதுண்ணா.
என்ன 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 துரோகம்? என்னடா டே, என்ன அருமையான சாப்பாடு, பச்சை தாய் போல சாப்பாடு போட்டாங்கடா.
இங்க தானே உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா அங்கே உட்காந்து சாப்பிட்டு இல்ல, நான் தான் ஒரு ஓரமாக உட்காந்து கேட்டு இல்லை.
ஆமா, தாய் பாசண்டா.
அப்படி எங்கன்னா ஓரமாக உட்கார வேண்டியது தானே.
ம்,
அதுன்னா அந்த ஓன்மே என் பக்கத்தில் உட்காந்துட்டேன்.
ஏண்டா
என் இலையில வைக்கிற வடி எடுத்து அவன் இலையில வைக்கிறது.
டேய், வைக்கும் போதே ரெண்டு ரெண்டு வடை வச்சாங்க.
அப்போ கேட்டு துண்ண வேண்டியது தானே.
ஆமா.
என் வயிறு பெரிய வயிறு, இன்னும் ரெண்டு வெஸ்ட்டு போனா வெஸ்ட்டு போறாங்க.
ம்,
அப்ப என்ன எந்திரிந்து எடுப்பான் சூடு சொல்றதுல. அதான் உங்க அம்மா தாலியா இருக்கா, எந்திலிருந்து ஏன் எடுக்கிறா?
டேய்,
ஏய் வங்கே எங்கன்னா உட்காந்து துண்டு போல, எந்திலிருந்து ஏன் எடுக்கிறீங்க? பாக்காத, ஓடி போடு, பார்க்காத. பார்த்தாலும் டென்ஷன் ஆகுது எனக்கு. அப்படி பெரியப்பா தப்பா நினச்சிக்காத சாமி. அந்த வடி எடுக்க வச்சா அவ்வளோ பேச்சு வந்தது. ஐ சோ சாரி. காலைல கூட விழுந்து கும்பிட்டாரு. நான் பேசுறது தப்பு தான், ஆனால் பேசுறது சார் தப்பு தான். ஒன்று நான் இது ஒன்றும் சொல்ல சரி, ஐ சோ சாரி பெரியப்பா. ஆனால் ஒன்று சொல்கிறேன், எந்த ஒரு கூத்தாட போனாலும் சரி, நான் போய் சாப்பிட்டு வந்த மாதிரி நீ சாப்பிடு, இல்லை நீ முதல்ல துண்ணுட்டு வா, அப்புறம் நான் சாப்பிட்றேன். சரியா? ஐ சோ சாரி. வரேன்.
நான் ஆறு நகுதாங்க.
கட்டி விட்டு வச்சுக்கிறான்.
என்னடா இவ்வளவு கேள்வி கேட்கிறா, உணர்ச்சே இல்லாத மரங்கட்ட மாரி நின்னுக்கிற சிரிச்சு கிடக்குறான் இருந்தாலே அப்படின்னு என்ன நினைச்சு நீங்க சிரிக்கிறீங்க. வாய் விட்டு சிரித்தால் உடல் விட்டு நோய் போயிடும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வருடத்திற்கு ஒரு முறை இந்த அம்மனுக்காக விழா எடுக்கிறோம். வீட்டில் எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம். அந்த கஷ்டங்களை எல்லாத்தையும் மறந்து அனைவருமே ஒன்னா கூடி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற ஒரே ஒரு நாள் எதுலன்னா வருடத்திற்கு ஒரு முறை இந்த விழா ஊரில் எடுக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து எல்லாரும் கும்பலாக உட்காந்து சந்தோஷமா இந்த ஒரு ராத்திரி இருக்கிறோம் இல்லையா? கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் இந்த நிகழ்ச்சி நாளைக்கு வருமா? சத்தியமா வராது. 10 ஒரு ஜனம் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் கூட முடியுமா? கூடாது.
எல்லாம் இதுக்கெல்லாம் காரணமே தாய்மார்கள் தான். மொத்த பேருமே அவங்க தான்.
உண்மைதான். இந்த ரோஜா நாடகம் ஒன்று இங்க வரணுன்றதுக்காக அரும்பாடுபட்ட என் தாய்மார்களுக்கு முதல் வணக்கம். தாய் இல்லாத இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. என்ன இவ்வளவு கேள்வி கேட்டார், 1000 கேள்வி கேட்டாலும் பெரியப்பான்னு காலில் வீழ்ந்து மன்னிப்பு கேட்டான் பார். அங்கதான் நான் சந்தோஷப்படுறேன். சத்தியமா சொல்றேங்க, வேற யாரும் இல்லாம இவ்வளவு திட்டுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. சத்தியமா என் தம்பி பிள்ளைங்க இவன், உண்மையிலேயே என் தம்பி பிள்ளை. வீட்டில் இருக்கிற வரையும் அமைதியா இருக்கிறான், இருக்கிற இடமே தெரியல. மேடைக்கு வந்தா பார் என்னென்ன கேட்டுக்கிறான். எங்க அக்கால கேட்கறான், ஏன் எங்க அம்மால கேட்கறான். கேட்டது இல்லாத எங்க அம்மால இஷ்டு போட்டு நவுத்திருந்தான். ஜெவடியா பையன்றான் பார். ஒரு நாள் மனசு கேட்காதே, ஏ ஜெவடியா பையன் சொல்லாதடா அப்படின்னு. பெரியப்பா எங்க பாட்டியை கழுமானி கோப்பா கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். டேய் பூவரசா
மலர் கொடுத்தேன் உக்காலுக்கு புள்ள கொடுத்தேன்.
வாப்பா வா, எங்க அக்கா வீட்டுல இருக்கிறா வா, கம்யூனிட்டி பையல.
வா பாட்டு பிடிக்கலாம், வேற பாட்டு பாட சொல்லுக்காங்க.
சரி வேற பாட்டு பாடுப்பா.
வேற பாட்டா?
ம்
கோடி அருவி கொட்டுதே
டேய் ஊ மேலடா.
உண்மையில வரும்.
இல்ல கவிஞர் எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறான். கோடி அறிவு கொட்டுதே உன் மேல சொல்லு, காதலியை பார்த்து எழுதுற மாதிரி வச்சிருக்கிறான். எங்க அம்மா மேல கொட்டுறதுதான்.
சி இல்லைங்க, பாட்டு மாறி போச்சுங்க.
எங்க அம்மாவை நினைக்கலன்னா நமக்கு தூக்கம் வராது. ஏன்னா அவங்க கையால சாப்பிட்டு தான் நாங்க ரெண்டு பேரும் கள்ளம் இல்லாத இருக்கிறோம் பார்.
ஆமா ஓய் ஓஹோய்
ஓயா பெரிய பண்றான் ஓயன்றான் என்னென்ன சொல்லிக்கிறான் பார்.
ஏங்க ஓஹோய் என்னங்க?
அது உண்மைதான். பெரியவங்க சொல்லுவாங்க, டேய் கல்வெட்டுக்கு தடை இல்லை, முறை கிடையாது.
ஆமாங்க. ஓ கூத்தாடிக்கு முறை கிடையாது விடு.
ஆமா நீ மட்டும் வந்திருக்கிற, உன்னுடைய நண்பர் எங்கே?
ஆ வராது.
சோக்காக்குதுங்கோ, கட்டிக்கினத்தா சந்தோஷம் தாங்கோ.
கட்டில தான் சோக்காக்கி இதுக்கும்
அவளை கட்டில சந்தோஷத்தாங்கோ காத்தாலே பல்ல கூட வளர்த்தலே உன்னோட நடப்புன்னு வந்துட்டா வாட்ஸ்அப்.
பார்த்தாலே பல கூட வணக்கல உன்னோட நினைப்புல
காத்தாலே பல்ல கூட வளர்த்தலே சீக்கிரவாடி வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டர் தாய்.
என்னையா கூப்பிட்டு தான் ஆடிக்கிட்டே வந்தா, நானும் கூட சேர்ந்து ஆடுறேன். ஆடிக்கினா வந்தவன் டப்பா குத்து குத்த ஆரம்பிச்சிட்டான். மெதுவாக குத்தணும், அப்புறம் வேகமாக குத்தலாம். அவனாட்ட குத்தி என்னாட்ட குத்தி நல்லா விரலை நீட்டி என் வாயில் வைக்கிறார். வாயில
வாய் தந்தா வாய் தான் வைப்பாங்க.
பாரு பஞ்சாயத்துக்க பாரு பாரு, அரிசி காக்கா மாதிரியே ஊகிறான் பார். அரிசியும் தின்னாத கீழவும் போடாத இப்படி பார்த்துக்கணும் அந்த காக்கா. அந்த கஜா சாச்சி சாச்சி பார்த்துக்கிறான் பார். ஏ பையா உனதாண்டா வாடோ.
டே பையா உன்னுதாண்டா வர முடியாது போடா.
என்னையா இந்த பகவன் கோட்டை ஆளக்கூடிய பைரமே நான் கூப்பிடுறேன், எனக்கே மரியாதை கொடுக்கலன்னா நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா மரியாதை கொடுப்பேனா? ஏ ரமேஷ, ஏ பையா, போடோ.
டே சுரேஷ், டே பையா வர முடியாது போடா.
அவனை சொல்லி தவறு இல்லைங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம என்ன கொடுக்கறோமோ அதுதாங்க நமக்கு கிடைக்கும். அன்பு கொடுத்தா அன்பு கிடைக்கும். வாப்பான்னு கூப்பிடு, என்னப்பான்னு கேட்பான். கடைக்கு போயிட்டு உடனே போய் வருவான், சொன்ன வேலையை செய்வான். அதை விட்டுட்டு சின்ன பையன் தானே அப்படின்னு அலட்சியமா, ஏய் இங்க வா, அது எழுந்து நின்று வா அப்படி சொல்லிட்டு போய்க்கினே இருக்கும். அவனை வாடா போடான்னு உடனே கௌரவ குறைச்சலா போச்சு. அதனாலதான் என்ன வாடா போடா நீங்கிறான். அன்பால திருத்தலாங்க. அதிகாரம், பணம், பதவி இதால யாருமே விலைக்கு வாங்க முடியாது. அன்பு ஒன்றுதான் தாரக மந்திரம். அன்பா பழகி பாருங்க, உலகமெல்லாம் வள வரலாம். உன் அன்பா இந்த ஆத்தப்பட்டு போய் தூளுது அந்த கஜா தூளிங்கிறான் பார். கத்தி வச்சிடுறேன் என் மகனை, அன்பால கூட்டி என் பக்கத்தில் அவன் அரவணைக்கிறேன். ஏ அப்ப, ஏ ரமேஷ, ஏ அப்ப, ஏ பல்லா.
ஏய் யாரியா பல்லா?
ஏய் நானா சொல்றேன், தாய்மார்கள் எல்லாம் குழந்தை கொஞ்சம் போது என்னென்ன கொஞ்சுறாங்க?
யாரு பல்லா? என்னன்னு கொஞ்சறாங்க?
கண்ணே மணியே,
ஆமா முத்து பவளமே ஏ ராஜா.
என் பல்லா.
சொல்றாங்களா இல்லையா?
நானே கோவத்துல வந்துக்கிறேன். பல்லா கல்யாணம்.
என்ன கோபம்? என்ன கோபம்?
என் வீட்டுல பெரிய தகராறு இருக்கு.
தகராறா?
என் பொண்டாட்டி எனக்கு பெரிய தகராறு. தகராறு முத்தி வச்சு மாவள அட்லீஸ்ட் காவலக்கராய் சொல்லிட்டு பாரு.
அறிவு இருக்குமா உனக்கு?
நான் ஏங்க
அறிவு கட்ட பையனே, உன்னை நம்பி தானடா வந்திருக்கிறாவ, அவளை அடிச்சு காவையில தள்ளம்மா.
ஆமா, என்ன கோவம் வந்தா சும்மா இருப்பாங்களா என்ன?
உனக்கு கோபம் வர அளவுக்கு நடந்துக்கிட்டா.
ஆமா, என்ன ஒரு வாரம் ஆகுது.
அம்மா எனக்கு ஒரு சந்தேகம், கல்யாணம் ஆகி எவ்வளவு நாளாகுது? ஒரு வாரத்துல அவங்க ரெண்டு பேரும் சண்டை வந்தது.
என்னங்க ஒரே கொச்சல் கொடுக்குறா?
என்ன கொடுச்சல
என் நேரமும் வீட்டுல ஏறான்றா, என் முகத்தையே பார்த்துக்கிட்டா என் கொல்லை கேட்டு கோவம் வராதா?
ரமேஷா?
சுரேஷ் நான் எங்க குத்து வச்ச ஏகப்பட்ட இடத்துல வாங்கிட்டு அவன் கார் எடுத்துக்கிட்டு தேடிக்கிறான்.
குடுத்து வச்சு பண்ணா நீ
I am great escape.
ஏண்டா எதனா இருக்குது அந்த உடம்புல?
ஏன் இருக்குது என்ன சீ ஓடுது.
இல்ல ரத்தம் தான் ஓடுதா? அதனாலதான் கார் எடுத்து தேடுற அளவுக்கு ஏன்டா எஸ்கேப் ஆகுற?
என்னதே
கடை வாங்கினிய கம்யூனிட்டி திருப்பி கொடுக்க வேண்டியதானே?
கொடுத்தானே கம்மியாட்டி, அவன் ஏன் திருப்பி கேட்கறான்?
வாங்கின கம்யூனிட்டி கொடுத்தா கொடுத்தவன் ஏன்டா கேட்கறான்?
ஏங்க கடை வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கினேன்? சாமி என்கிட்ட 10 பைசா இல்லை சாமி, ஒரு 10,000 கொடு அப்படின்னு கேட்டேன். 10 பைசா கூட இல்லாதவன் 10,000 எப்படா திருப்பி கொடுப்பான் அப்படின்னு யோசனை பண்ணி கொடுக்கறதில்ல.
ஆமா,
கொடுத்துட்டு கொடுத்த துட்டு திருப்பி கேட்பானா? நின்று கை கட்டிக்கிட்டு பதில் சொல்லணுமா? தலையாயிட்டா எனக்கு.
ஏண்டா வாங்க பாத்தியா இல்லைன்னு தான் வாங்கினியா?
ஆமா,
அப்ப கொடுத்தவன் வாங்கினவன் ரொம்ப நன்றிப்பா.
கடங்காரன் வாங்கின ஒரு வள்ளலு.
உன்னை போல ஒரு ஆள் இருந்தா போதும்பா.
மிகவும் நன்றி.
பன்றியா?
சரி நன்றி.
நன்றி.
ஆ
நன்றிக்கும் பன்றிக்கும் வித்தியாசம் தெரியாத பையன்.
நானு ஆ
டேய், உன்னை போல ஒரே ஒரு ஆள் ஊர்ல இருந்தா போதும்டா, அந்த ஊர் உருப்படும்.
ஏங்க ஆ
யாருன்னா நல்ல விசேஷத்துக்கு பணம் இல்லாத இருக்கிறவங்ககிட்ட போய் கேட்டா கூட எங்கிட்ட இல்லை போவான்னுவான் உன்னை போல ஆளை பார்த்தாவே. டேய் ரமேஷ, நீ வாங்கினே அந்த கடன் நான் சொல்லலை.
சுரேஷ் ஆ வேறா
பகவான் நாராயணனி சீனிவாச பெருமாளே பத்மாவதி தாயார கல்யாணம் பண்றதுக்காக குபேரங்கிட்ட கடன் வாங்கிட்டு உலகமே கடங்கார கடவுள்னு சொல்ற அளவுக்கு பேர் எடுத்துக்கிறார்.
திருப்பதி வெங்கடேச பெருமாளே கடன் வாங்கிட்டு கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறாரு.
அந்த கடன்
என்ன போய் கடங்காரன்றான் கடங்காரன்.
அப்படியா? அந்த கடனை சொல்லலப்பா. உன் வீட்டுக்கு வந்திருக்கிறாள் உன் மனைவி, அவன் மனைவியை வந்ததுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா. ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு ஆம்பளை வேலை வெட்டிக்கு போவவன் 4 நாள் வீட்டுல இருந்தா அந்த வீட்டு பொம்பளை என்ன சொல்லுவா?
ஆமா, வேலை வெட்டிக்கு போறான் அவர் கம்மியாச்சு எல்லாரும் துட்டு துட்டு வீட்டே இருக்கிறாரு அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
சொல்றாங்களா இல்லையா?
ஆமாங்க.
ஆனா அவங்க வீட்டுக்காரர் நல்லவனா, கணவர் வீட்டு விட்டு போகக்கூடாது, வீட்டிலேயே இருக்கணும்.
ஆ ஆமா, வீட்டிலேயே இருக்கணும்.
எந்த நேரம் பார்த்தாலும் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
எந்த நேரம் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
எந்த நேரத்துல கிஜா கிஜா
கெட்ட கெட்ட கெட்டா. எந்த இது?
ஏன்டா எட்டி வீர?
அவன்.